வாணிப்பொன் படமதே அபயஹஸ்தமுமாக அருள் வாய்ந்த கல்யாணமே, விலகாத பந்தமே வைபோக யோகமே வளமான சௌபாகியமே, தேவி திருவுள்ளமே தந்த குங்கும கோலமே, தேவி திருவுள்ளமே தந்த குங்கும கோலம் திசைதோறும் எதிரொலிக்கும் வேத மந்திரமே. மகிமைகளே கலங்க மாங்கல்யமே விளங்க மலரும் மங்கள வேளையே. மகிமைகளே கலங்க மாங்கல்யமே விளங்க மலரும் மங்கள வேளையே. இனிய தம்பதியர் மனம் மகிழும் திருநாளே. தெய்வீக நலமிளைய தேவி அருள் செய்தாளே. தெய்வீக நலமிளைய தேவி அருள் செய்தாளே. தெய்வீக நலமிளைய தேவி அருள் செய்தாளே.
தேவி, அன்றைக்கு நீ மற்ற கன்னியருடன் நாகலோகத்திற்கு ஏன் வரவில்லை?
நாகராஜா, எல்லோரோடும் சேர்ந்து நானும் நம் உலகிற்கு வராது போனதற்கு காரணம் சந்திர கிரகணம் பிடித்த சமயம் பார்த்து தந்திரன் என்னை பஸ்மமாக்குவதற்கு அக்னியாக சூழ்ந்து கொண்டான். என்னை காப்பாற்றுகின்ற முயற்சியில் ஒரு அப்பாவியின் தந்தை மடிந்து விட்டார். அந்த பெண்ணை உலகம் துரதிருஷ்டசாலி என்கிறது. உறவினர் அழிப்பதற்காக முயற்சிக்கிறார்கள். என்னால் நிராதரவான அவளுக்கு வேண்டிய ஆதரவை தந்து விரும்புகிறவரை அவள் கணவனாக்கிவிட்டு வர வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தினால் நம் உலக தர்மத்திற்கு விரோதமாக நடந்தேனே தவிர வேறு எந்த சுயநலமும் இல்லை. இன்று சுசீலாவுக்கு சுபகாரியம் நடந்தது. என் முயற்சி பலித்தது. எனக்கு மிக ஆனந்தமாக இருக்கிறது.
நன்மை புரிந்ததனால் எந்த தர்மமும் தவறாகி விடாது. நீ நினைத்தது நடந்ததல்லவா? அம்மா போகலாம். வா தேவி.
Nagaraja, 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 கடமை மீறிய இந்த தேவியை மீண்டும் உன் உலகத்திற்கு வர சொல்லி எதற்கு ஆணையிட்டாய்? இவளுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயம் என்று விதவிதமாக எழுதினாயா உன் உலகத்தில்? ஏன் நடத்தை பிடிக்கவில்லை என்று, துஷ்ட சக்திகளை பூஜித்தேன் என்று, நம் உலக தர்மத்தை மீறினேன் என்று, இந்த தேவி வார்த்தையை நம்பி உன் உலகத்தில் இருக்க அருகதை இல்லை என்று என்னை இருட்டு உலகத்தில் தள்ளி அங்கேயே வாழ வேண்டும் என தண்டனை அளித்தாய். நாகராஜா, பிறகின்று நம் விரோதியான அற்ப மனிதர்களோடு கலந்து பழகி பின்னி பிணைந்து மது உண்ட வண்டு போல் மதிமயங்கி கிடக்கிற இந்த தேவியை ஏன் தண்டிக்கவில்லை சொல்? இவளையும் பாதாளத்தில் தள்ளு. அங்கே இவளை என் அடிமையாக்கிக் கொள்கிறேன். என் மோகம் தீரும் வரைக்கும் அனுபவிக்கிறேன்.
மூடு வாயை. தண்டனை அநீதிக்கே தவிர நீதிக்கல்ல. இன்றைக்கு தேவி ஒரு பெண்ணாக இருந்து மற்றொரு பெண்ணுக்கு செய்த உதவியை நான் பாராட்டுகிறேன்.
பெரிய நீதி பேசுகிறாய் நாகராஜா. தேவி மீது உனக்குள்ள பாரபட்சத்தோடு இவள் குற்றத்தை மறைத்து புகழாரம் சூட்டுகிறாய். இத்தனை காலம் இந்த தேவியை பழி வாங்க வேண்டும் என முயற்சித்து தோற்று போனேன். இப்போது சரியான அவகாசம் கிடைத்தது. இந்த தேவிக்கு நான் தண்டனை அளிக்காது போனாலும் அவள் மனதிற்கு வேதனை அளிக்கிறேன். எவளுக்கு ஆதரவு கொடுத்து இவள் பூரிக்கிறாளோ, எவளை காத்தது பெரிய நியாயம் என்று நீ மகிழ்ச்சி அடைகிறாயோ, அவளுக்கு நரகத்தை காண்பிக்கிறேன். அவள் கதையை இந்த தேவியின் கண்ணீரில் கரைக்கப் போகிறேன், பார்த்துக் கொண்டிரு.
என் ஆதரவில் இருக்கையில் சுசீலாவின் மீது உன் நிழல் கூட விழாது.
ஆஹா, நீ அந்த லோகத்திற்கு சென்றால் இந்த லோகம் நினைவிருக்காது என்று மறந்து போய்விட்டாயா? இனி அவளை ஆதரிக்கிறது எங்கே? அவளை சாம்பலாக்கி அந்த சாவு செய்தியை உன் உலகம் கேட்கும்படி செய்கிறேன். பூமி வெடிக்க கத்துகிறேன். இந்த நாகராஜர் கபாலம் பிளந்து போகிறதாட்டம் அலறுகிறேன். சுசீலா வாழ்க்கையை சிறிது சிறிதாக அழித்து மாய்க்கிறேன். இந்த தேவி என்ன, நீயும் முக்கோடி தேவர்கள் கூட என்னை அசைக்க முடியாது நாகராஜா. சுசீலாவை அழிப்பேன்.
இந்த பயங்கர நிலைமையில் நான் உம்மோடு வந்தால் சுசீலா வாழ மாட்டாள். அவளை காத்திட வேண்டும். அதனால் நான் இன்னும் கொஞ்ச காலம் இங்கு இருக்க உத்தரவு தாருங்கள். தந்திரனிடமிருந்து அவளுக்கு முழு விடுதலை கிடைத்த மறுகணம் இங்கு இருக்க மாட்டேன். இந்த ஒரு சந்தர்ப்பம் தாருங்கள்.
நல்லது தேவி. அவளுக்கு முதல் குழந்தை பிறந்தால் போதும், இனி அவளுக்கு எந்த அவதியும் இருக்காது. அந்த குழந்தை பிறந்த முகூர்த்த லக்கண ஜாதகப்படி அவளை யாரும் எதுவும் செய்ய முடியாது. உன்னால் உதவி செய்ய இயலாத போது என் ஆத்ம சக்தியை உனக்கு வரமாக தருகிறேன்.
இது ஒரே ஒரு முறை மட்டுமே உனக்கு உதவி செய்யும். அந்த குழந்தை பிறந்து அவளது அவதிகள் முடிந்த மறுகணம் நீ நம் உலகிற்கு வர வேண்டும்.
தேவி, சுசீலா மரணம் நிச்சயம். நீ தோற்று போய் அவமானத்தில் தலையை பிளந்து கொண்டு சாவது நிச்சயம். இது உங்கள் இருவர் நெற்றியிலும் நான் எழுதுகிற மரண சாசனம், மரண சாசனம், மரண.
அம்மா நிறுத்த சொல்லுடா.
எதுங்க நிறுத்தணும்? பிக்னிக்னா ஜாலியா சுத்துங்க, எல்லா இடமும் சுத்தி பாருங்க.
வாழ்க வாழ்க. எப்படியோ இவன் குடும்பஸ்தன் ஆயிட்டான்.
இனிமே அவர் ஆட்ட பாட்டமெல்லாம் அடக்கிட்டு பாருங்க.
அது சரி, அவங்க எங்கடா?
அது பெண்டிங் பிரச்சனையாச்சே, எங்கயாவது எட்டி போய் பேசிட்டு இருப்பாங்க. நீங்க வாங்க.
ஆ, இன்னைக்கு இந்த பிக்னிக்ல நம்ம கல்யாண விஷயம் தேதியோட தீர்மானம் ஆயிடணும்.
பாரு விஜய், நான் கதை சொல்லி உங்ககிட்ட வந்தேன், கதை சொல்லி உங்க வீட்டுல சேர்ந்தேன், கதை சொல்லி உங்க மத்தியில இருக்கேன். அந்த கதையாவே என்னை விட்டுட்டா நல்லா இருக்கும்ல?
அந்த கதையெல்லாம் இங்க வேண்டாம். நான் மட்டும் நம்ம மேரேஜுக்கு தாலிக்கு ஆர்டர் கொடுத்துட்டேன்.
நம்ம திருமணத்துக்கு முகூர்த்தம் நம்ம கையில இல்ல. உண்மையிலேயே அந்த நல்ல நேரம் வந்து அவ்வளவு சுதந்திரம் எனக்கு வந்தா நீ கொண்டு வர தாலினால இல்ல, நம்ம திருமணம் நான் கொண்டு வந்த தாலியோட தான் நடக்கும்.
நாம ஆசைப்பட்டா மட்டும் போதாது, அவங்க புருஷன் பொண்டாட்டி ஆகணும்னு அவங்க முடிவெடுக்கணும்டா.
பரவாயில்ல மேடம், நீங்களே ரெண்டு மீன் இங்க போடுங்க. இதை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்து அவங்க முடிவை தெரிஞ்சுக்கிட்டு வந்துடுறேன்.
என்ன தேவி?
ஒண்ணு இல்ல, தலை சுத்தி உங்க மேல இவர் விழ போறாரு.
நீ எதுக்கு இங்க வந்த? Useless fellow.
இப்படிப்பட்ட இடத்துக்கு வரும்போது பின்னால இருக்கிற ஆபத்தையும் தெரிஞ்சுக்கணும். அப்படி போங்க.
நீ வா சுசி, அங்க போலாம்.
ஐயோ
ஏய்.
ஐயோ.
முடியும்.